வாழ்க்கையில் முக்கியமானது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நல்ல விஷயத்தோட நல்ல விஷயம் கனெக்ட் பண்ணுறது, ப்ளஸோட ப்ளஸ்ஸை கனெக்ட் பண்ணுறது, நல்ல மனுஷங்களோட நல்ல மனுஷன் கனெக்ட் ஆகுறது. இன்னைக்கு யூனிவர்சல் கனெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். யூனிவர்சல் அப்படின்னா நம்ம தேடுற கடவுளாக இருக்கட்டும், நம்மளுடைய தெய்வங்களாக இருக்கட்டும், ஆண்டவனாக இருக்கட்டும், மெய்ப்பொருளாக இருக்கட்டும், இயற்கையாக இருக்கட்டும். ஆறா அப்படிங்கிற ஒன்று இல்லவே இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆறா ஒன்று என் உடம்புல அவ்வளோ இருக்குன்னு சொல்கிற ஒரு குரூப் இருக்காங்க. ஆறா அது என்கிட்ட இருக்கக்கூடிய கடவுள் சக்தி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. யூனிவர்சல் கனெக்ஷன், வெட்ட வெளி ரகசியம், அண்ட வெளி ரகசியம். இந்த வெளிச்சத்துக்குள்ள யாரெல்லாம் உள்ள வராங்களோ நம்ம வெளிச்சத்துக்கு தானே போயிடும். இங்கே ஓப்பன் ஆகும். நீங்கள் இங்கே பார்க்கும்பொழுது இங்கே தாமரை ஓப்பன் ஆகிவிடும். என்ன ஆசைகள் இருக்கு, என்னென்ன ஆசைகள் இருக்கு, என்ன அலைகள்ல என்ன ஆசை இருக்கு, டைரக்டா யூனிவர்சலுக்கு போயிடும். அது காரிய சித்தம் முடிஞ்சு. வாழ்க்கையில உயர்றதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு, அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் அதை செய்யக்கூடாது? இவர் என்னடா நான் திருண்டா ஒரு விஷயத்த சொல்றாரு, செய்து பாருங்கள், ரொம்ப சிம்பிள். ஆனா அதி பெரிய விஷயங்கள் ஆதி ரூபமாக உங்களுக்குள் வந்து செய்வதை நீங்க உணர முடியும். ஆக இது நடந்தே தீரும். இது சொல்வாக்கு செல்வாக்குக்கான யூனிவர்சல் கனெக்ஷன்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாழ்க்கையில முக்கியமானது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நல்ல விஷயத்தோட நல்ல விஷயம் கனெக்ட் பண்றது, ப்ளஸோட ப்ளஸ்ஸை கனெக்ட் பண்றது, நல்ல மனுஷங்களோட நல்ல மனுஷன் கனெக்ட் ஆகுறது. ஸோ இதுதான் வந்து நான் எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம். நல்ல விஷயமா நடந்தால் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களா உங்களுக்கு வந்து சேரணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு யூனிவர்சல் கனெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். யூனிவர்சல் அப்படின்னா நம்ம தேடுற கடவுளாக இருக்கட்டும், நம்மளுடைய தெய்வங்களாக இருக்கட்டும், ஆண்டவனாக இருக்கட்டும், மெய்ப்பொருளாக இருக்கட்டும், இயற்கையாக இருக்கட்டும், யார் யாருக்கு எது எது பிடிச்சிருக்கோ மெய்ப்பொருள் காண்பது எது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெய்ப்பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்போட கனெக்ட் பண்ணுற மிகப்பெரிய ஒரு ரகசியம், நம்ம உடம்போட இணைக்கிற ஒரு பாலம் மிகப்பெரிய ஒரு ரகசியம். ஒன்றும் இல்லை, நம்ம உடம்போட 3 இன்ச், உடம்புல இருக்கக்கூடிய ஆறா 3 இன்ச், தலையில் இருக்கக்கூடிய ஆறா 3 இன்ச். வெட்ட வழி ரகசியங்கிறது எங்கேயோ பலாயிரம் கோடிகள் கப்பா இல்லை, உங்களுக்கு மேலே தலைக்கு மேலே 3 3 இன்ச். இந்த 3 இன்ச்சை கிடக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இன்ச்சை கொண்டு வரதுக்கு பல வருஷம் ஆகும். தவம் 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 பவம் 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 பவானி அப்படின்னா பவம் பவம் தவம், இந்த மூணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வம் வம் இதுதான் சர்வகாரிய சக்தியாக இருக்கிறது. ஆறா அப்படிங்கிற ஒன்று இல்லவே இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆறா ஒன்று என் உடம்புல அவ்வளோ இருக்குன்னு சொல்ற ஒரு குரூப் இருக்காங்க. ஆறா அது என்கிட்ட இருக்கக்கூடிய கடவுள் சக்தி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், அது இயற்கையாக இருக்கோ நம்பிக்கையாக இருக்கோ, எதுக்குள்ளே இருக்குதோ ஒரு விளக்கு எரிஞ்சிச்சுன்னா போதும், அந்த விளக்கு தான் உள்ள உள்ள எரிகிற விளக்கு. அது எரிய தொடங்குனா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு வெளிப்பட்டு விடும். ஒரு அழுக்கு சட்டை இருக்குது, துவைச்ச அழுக்கு வெளிப்படுது, வெண்மை பிரகாசிக்குது இல்லையா?
சுத்தமாகுது இல்லையா? அதே தான் உடம்புலையும் உயிர்லையும் ஆற்றல்லையும். இந்த ஆற்றலில் இருக்கக்கூடிய விஷயம்தான் யூனிவர்சல் கனெக்ஷன், வெட்ட வெளி ரகசியம், அண்ட வெளி ரகசியம். இந்த வெளிச்சத்துக்குள்ள யாரெல்லாம் உள்ள வராங்களோ நம்ம வெளிச்சத்துக்கு தானே போயிடும். இந்த வெளிச்சத்துக்குள்ள யாரெல்லாம் இல்லையோ அவங்க தான் டாக்டர். நான் சொல்றேன், இருட்டுக்குள்ளேயே போயிட்டு இருக்கேன், வாழ்க்கை இருட்டாவே ஆயிடுச்சா, இப்படி மைனஸ்ல போகக்கூடாது, ஸ்டெப் டவுன்ல இருக்கக்கூடாது, ஸ்டெப் அப் இருக்கணும். அதுதான் கோல்டன் படிவாசல், கோல்டன் ஸ்டெப் அப். ஏணி வந்து நம்ம ஏறுற ஏணி தங்க ஏணியாக இருக்கணும். ஸோ அது ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து யூனிவர்ஸோட கனெக்ஷன். ஸோ இதுக்கான ஒரு டிப்ஸ் அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் யூனிவர்சல் கனெக்ஷனில் இருக்காங்களோ அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் எளிமையான விஷயம்லாம் நம்ம சித்தர்களும் நம்மளுடைய மெடிடேஷன் பண்ண முன்னோர்களும் சொல்லிக் கொடுத்த ரகசியம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த 3 இன்ச் நம்ம தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தை யாரெல்லாம் ஆறாவோடு கனெக்ட் பண்ணுறாங்களோ, அந்த விப்ஜிஆர் கலரோடு கனெக்ட் பண்ணுறாங்களோ, இந்த காலையில் இருக்கக்கூடிய பிரம்ம ரகசியத்தையோட பிரம்ம நேரத்திலோட கனெக்ட் பண்ணுறாங்களோ, இல்லை இந்த சூப்பர் நேச்சுரல் பவர் பர்சன்ஸ் ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய சித்தர்களை கனெக்ட் பண்ணுறாங்களோ, இல்லை கடவுளோட கனெக்ட் பண்ணுறாங்களோ, யார் யாருக்கு எது எது பிடிக்குதோ அவங்களுடைய அந்த யூனிவர்சல் ட்ராக் அந்த ஆல்மைட்டியோட கனெக்ட் பண்ணுறாங்களோ, அதுதான் அந்த 3 இன்ச். அதுதான் இன்னைக்கு வெட்டவெளி ரகசியம், கனெக்ஷன் வித் யூனிவர்சல். ஸோ ரொம்ப சிம்பிள். கையே நமக்கு உதவி, 5 எலமெண்ட்ஸ், உடம்புல இருக்கக்கூடிய 9 ஓட்டை, பல கோடி ஓட்டைகள் ஸ்கின்ல இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து இருக்கக்கூடிய விஷயம். ஆக இந்த ஃபில் அப் த பிளாங்க்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட எனர்ஜியை யூனிவர்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜி பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த முத்ரா. இந்த முத்ரா ரொம்ப முக்கியம், வார்த்தை முக்கியம், வசியம் முக்கியம், அட்ராக்ஷன் முக்கியம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இது ஏற்கனவே இந்த பதிவு நிறைய போட்டிருந்தாலும் யூனிவர்சலுக்குள்ள இருக்கக்கூடிய ப்ளோவிங் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க, இதுதான் முக்கியம். சிம்பிள். இப்படி கையில் வச்சுட்டு ஓம் சொல்ல போகிறோம். சிம்பிள். ஓம். இங்கே தான் ஒரு ரகசியம் அடைஞ்சிருக்கு. இந்த 2 டிப் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் பார்க்கணும், இதுதான் முக்கியம். இப்போது உங்களோட கண் ரெண்டும் இந்த டிப்பை பார்க்குது. அப்போது பிட்யூட்டரி பெனல் கிளாண்டில் ஒரு எனர்ஜி நிற்கும். நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ரொம்ப சிம்பிள். 2 கையை இப்படி வச்சுட்டார், அவ்வளோதானே. இதில் தான் இந்த எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் சுழற்சி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறீங்க, அப்படி உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ரொம்ப கிட்டக்க வந்துடாதீங்க, கண் வலிக்கும். கொஞ்சம் ஒரு அடி வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இல்லைன்னா கொஞ்சம் தூரம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த 2 டிப்பு உங்கள் கண்ணு பார்க்கணும். இப்போ ஓம் சொல்லுங்கள். இந்த உங்களோட ஓமோடைய வார்த்தை இதுக்குள்ளே ப்ளோ ஆகணும். ஓம். ஓம்.
இது மாதிரி 9 டைம் போதும். ஒன்லி 9 டைம்ஸ். இப்படி பண்ணும்பொழுது உங்களுக்கு தலை வலிக்க ஆரம்பிக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டேஷன் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதை கண்டினியூ பண்ணி இந்த 9 அடுத்தது அப்படியே இன்னொரு 9 கவுண்ட், இனிமேல் 3 9 கவுண்ட் பண்ணால் போதும். எடுத்தோடனே 3 கவுண்ட்டுக்கு போகாதீங்க. 9 9 9 3 9. நீ எடுத்தோடனே போயிட்டு நான் என்னால் முடியும், நான் எனக்கு அந்த கெப்பாசிட்டின்னு உடனே லாங்கில் போனாக்கா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் உணவு, தலை வலிக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 9 கவுண்ட் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு தனி அறையில் கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். இதுக்கு இப்படிலாம் வச்சுக்க தேவையில்லை. இப்படி ஒரு அந்த முக்கோணம் கொண்டு வந்துக்கோங்க, கொஞ்சம் நேராக வச்சு பாருங்கள். இப்போ ஓம் சொல்லுங்கள். அப்போ என்ன ஆகுது, உங்களுடைய லகடம் கூறிய சிந்தனைக்கு வருது, ஒருநிலைப்பட்டுரும். நீங்கள் போட்டு கண்டோம்னா ஐயோ ஒருநிலைப்படுத்தணுமே அப்படின்னு கஷ்டப்படுத்தாதீங்க, ஆட்டோமேட்டிக்காக அது ஒருங்கிணைந்து விடும். Super technique. இப்போ ஓம் சொல்லும் பொழுது ஓங்காரம் உங்களுடைய எங்கெங்கெல்லாம் உயிர் புள்ளிகள் கனெக்ட் ஆகுதோ, இந்த ஓம் இங்கே தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இங்கே ஆரம்பிக்குது, இப்படியே புள்ளி வச்ச கோலம் மாதிரி போட்டு வந்தீங்கன்னாக்கா இப்படி வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து ஓம் நிற்கும். இந்த ஓங்கார ரகசியம் தான் வெட்டவெளி ரகசியம், கனெக்டட் வித் யூனிவர்ஸ். இதை பண்ணாலே போதுமான விஷயம்தான். ஸோ ரொம்ப யூனிவர்சல் பேக்கேஜ், ரொம்ப பெரிய பெரிய அந்த விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப டெக்னிக்கல் இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக இங்கே ஓப்பன் ஆகும். நீங்கள் இங்கே பார்க்கும்பொழுது இங்கே தாமரை ஓப்பன் ஆகிவிடும். அப்போ யூனிவர்சல் கனெக்ஷன் ஈஸி தானே, ரொம்ப ஷார்ட்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க தானே. இதை ஒரு 9 தடவை, அடுத்தது ஒரு வாரம் கழிச்சு நல்லா கொஞ்சம் கழிச்சு அடுத்தது ஒரு 2 9, அடுத்தது 3 9 போதும். இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லாவே ப்ராக்டிஸ் ஆனாலும் தேவையில்லை. ஏன்னா ஓவர்லோட் 60 வாட்ஸ் பல்ப்னா உங்களுடைய கெப்பாசிட்டி இருந்த மாதிரி அதுதான் கணக்கு சொல்லியிருக்காங்க. 3 9 போதும், 999. அதுக்கு மேலே என்னால் முடியும் பார்க்க உங்களுக்கு செய்ய செய்ய தோணும், இது இன்னும் செய்யலாம் இன்னும் செய்யலாம். 3 அவ்வளோதான், 3 செட்டு. அதே மாதிரி நைட்டு படுக்க போகும்போது பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன ஆசைகள் இருக்குது, என்னென்ன ஆசைகள் இருக்குது, என்ன அலைகளில் என்ன ஆசை இருக்குது, டைரெக்டாக யூனிவர்சலுக்கு போயிடும், அது காரிய சித்தம் முடிஞ்சிடும். இப்போ காலையில் என்ன பண்ணுறீங்க, குளிச்சுட்டு ஒரு 9 செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 நிமிஷம் கூட ஆகாது. வாழ்க்கையில் உயர்றதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது, அதை சொல்லி கொடுத்துருக்காங்க, ஏன் அதை செய்யக்கூடாது? செஞ்சு பாருங்கள். காலையில் நைட்டு படுக்க போகும்போது எல்லா வேலையும் முடிச்சிருக்கீங்க. இனிமேல் அவ்வளோதான், எந்த வேலையும் செய்யப்படல, மொபைல்லாம் நோண்டி முடிச்சிருங்க, எல்லாம் இனிமேல் தூங்க தான் போகிறேன், தூக்கம் சொக்குதுப்பா, இதை ஒரு 9 தடவை செஞ்சுட்டு படுத்து பாருங்க, அவ்வளோதான். யூனிவர்சல் கனெக்ஷனில் மாறிடும். உங்களோட ஆசைகள் என்னென்னலாம் நடக்கணும், அடுத்த நாள் என்னென்ன செய்யணும், என்னென்னலாம் நீங்கள் ப்ராஜெக்ட் வச்சுருக்கீங்க, எதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது, எதை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க, எதெல்லாம் உங்களுக்கு தாமதமாகுது, இதெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் இன் ஒரு பிரெயின், அது எல்லாத்தையும் டிக் மார்க் பண்ணிடும். ஓ, பணம் தேடுறீங்களா, அதுக்கான ஆட்கள் வரணும். வேலை தேடுறீங்களா, அதுக்கான விஷயங்களை அந்த பாத்தை ரெடி பண்ணி கொடுக்கும். காலையில் நீங்கள் எழுந்திரிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலாக அதுக்கான விஷயம் ப்ரிப்பேர் ஆகி நிற்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னா நம்ம பசிச்சா சாப்பாடு எல்லாமே டிஃபன்லாம் ரெடியாக இருக்கும் தெரியுங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு தேவையானதான் ப்ரிப்பேர் ஆகி ரெடியாக இருக்கும். அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போயிடும் அந்த பாத்து. ரொம்ப ஈஸியாக இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நீங்கள் எண்ணத்தை ஆசைப்பட்டாலும், எண்ணத்தில் ஆசைப்பட்டாலும் அந்த ஆசை ஒருங்கிணைக்கும் பொழுது எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டாக செய்யப்படுறது ரொம்ப சிம்பிளாக இந்த ஒரு விஷயத்துல நடக்கும். நீங்கள் வந்து யோசிக்கலாம், இது என்ன தூண்டு ஒரு மேட்ரா, என்னென்னமோ சொல்கிறாங்க, என்னென்னமோ பெரிய பெரிய எக்ஸசைஸ்லாம் பண்ணணும்னு சொல்கிறாங்களே.
இவர் என்னடா நான் திருண்டா ஒரு விஷயத்த சொல்கிறாரு, செய்து பாருங்கள், ரொம்ப சிம்பிள். ஆனால் அதி பெரிய விஷயங்கள் ஆதி ரூபமாக உங்களுக்குள் வந்து செய்வதை நீங்கள் உணர முடியும். ஏன்னா உணர்ந்தாதான் முடியும். நான் சொல்கிறேங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நீங்கள் உணர்ந்து பாருங்க, உங்ககிட்ட ஒரு தேஜஸ், உங்ககிட்ட சொல்வாக்கு செல்வாக்கு, இதெல்லாம் படிப்படியாக உயரும். படிப்படியாக என்றைக்குமே ஓவர்லோட் உடம்புக்கு ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மூளை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இதுக்கு பொறுமை அவசியம். ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஒரு ஒரு 2-3 வாரத்துலேயே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நம்மளை நோக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது, நம்ம நோக்கி போகிற காரியங்கள் நடக்க ஆரம்பிக்குதுங்கிறத நீங்கள் உணர தொடங்குவீங்க. அதான் விஷயம். அதான் காரிய பலித்தம், காரிய சித்தி. சரி, இந்த பயிற்சியெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று மட்டும் செஞ்சிடணும். உங்களை ரிலாக்ஸ் பண்ணணும். உச்சி முதல் பாதம் வரை எவ்வளோ டஸ்ட் இருக்கும்ல, அழகாக ஒரு பேப்பரில் ஒரு டிராயிங் வரைய போகிறீங்கன்னு தெரிஞ்சிச்சு, அந்த பேப்பரில் அழுக்கு இருந்துச்சுன்னா தட்டி விடணும்ல. அதுக்கான விஷயம் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். ரொம்ப சிம்பிள். மூச்சை இழுங்க, 1 2 3 4 5 போதும். உள்ள ஸ்டாக் பண்ணுறீங்க, இந்த பலூனில் காற்று போகும்ல, அது மாதிரி அவ்வளோதான். கடைசி வரைக்கும் ஒன்று பாதிக்கவே முடியலன்னா விட்டுடுங்க. அதுக்கு அப்படி கொண்டு இது ஒரு 10 தடவை ஆட்டோமேட்டிக்காக சுவாச நாடி சுத்தமாகும். நாடி சுத்தம்னு சொல்லுவாங்க. இது பேர் வாதம் பித்தம் கபம் சுத்தமாகும், உங்களுடைய பிரீத் சுத்தமாகும், பிரெயின் உங்களுக்கு டஸ்ட்டு இருக்காது உங்களுக்கு. இப்போ அதுக்கப்புறம் இதை செய்ய தொடங்குனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தடங்கள் இருக்காது, பிளாக்கேஜ் இருக்காது. அப்படியே அந்த போகக்கூடிய பாதையில் எந்த டஸ்ட் இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிட்டு தான் நம்ம இதை பண்ணுறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் வந்து அழகாக ஒரு 10 தடவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூனிவர்ஸ் உங்களுடைய கனெக்ட் ஆகும், யூனிவர்சல் பாயிண்ட் கனெக்ட் ஆகும், ஆல்மைட்டி கனெக்ட் ஆகும், உங்களுக்கு பிடிச்ச கடவுள் கனெக்ட் ஆவாங்க, தேவதைகள் கனெக்ட் ஆவாங்க. ஆக மொத்தத்தில் தேவலோக வாழ்க்கை உங்களோட கனெக்ட் ஆக ஆரம்பிக்கும். இது நீங்கள் அனுபவத்தில் இதை செஞ்சு தான் பார்ப்போம். நம்ம சரணாகதியோடு செஞ்சு பாருங்கள். எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது, எத்தனையோ டெக்னிக்கல் இருக்குது. நான் அதெல்லாம் தப்பு சொல்லவே இல்லை. அதில் நம்ம சித்தர்கள் செலக்ட் பண்ணி ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப தேவையான விஷயம், இந்த உலகத்துக்கு என்ன தேவை, உங்கள் ஆசைப்பட்டது நடக்கணும், தடங்கள் இல்லாத வாழ்க்கை போகணும், நோய் இல்லாத வாழ்க்கை வேணும், நல்ல சர்க்கிள் வேணும், சர்க்கம்டன்ஸ் வேணும், ஆசைப்பட்டது மிதமாக அழகாக நீச்சமாக இருந்தால் போதும். அதுக்கான வழியை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஆக இது நடந்தே தீரும். இது சொல்வாக்கு செல்வாக்குக்கான யூனிவர்சல் கனெக்ஷன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.